இருக்கும்
ஆளப்போறான் தமிழன்னா நீங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டுக்கு ஒரு தலைவர் வந்து
அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே, அந்த பாட்டு ஹீரோ, நான் நாட்டு ஹீரோ சொல்லல, பாட்டு ஹீரோ.
அந்த நீங்க ஆளப்போறான் தமிழன் அப்படின்னா எடப்பாடியார் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு, ஏன்னா அவரும் தமிழன் தான் சொல்றாரு.
ஆமா ஆமா, இல்ல இல்ல அந்த பாட்டை பாடின, இல்ல இல்ல நான் அந்த பாட்டை தப்பாலாம் நினைக்க கூடாது நீங்க. அந்த பாட்டை பாடின ஹீரோ சொன்னேன் நான்.
நீங்க என்ன சொல்ல வரீங்க? குடோனே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா இல்ல, இருந்திருந்தா இந்த பிரச்சனையே ஏன் வந்திருக்காது? அவர் சொல்றது எடப்பாடி ஐயா இப்ப சொல்றாரு, உருட்டுறாரு, பொய் சொல்றாருன்னு உதயநிதி மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காரு. என்ன
துணை முதல்வர் தான் போய் பார்த்தாரு, மக்களை போய் சந்திச்சுட்டு இன்னும் 10 நாட்கள்ல வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து அது வந்து அவங்களோட பர்சனல் மேடம்.
இன்ஸ்டாகிராம்ல
நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து நிவாஷினியை பார்த்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம வந்து செகண்டரி. ஆனா மக்களை போய் வந்து துணை முதல்வரும் சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து மழை காலங்கள்ல ஆய்வறிக்கை செஞ்சிருக்காரு.
எந்த மக்களை போய் சந்திச்சாருன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா நான் கண் கூட பார்த்தேங்க.
டெல்டா மாவட்டத்துக்கு போயிருக்காரு.
இப்போ வந்து தஞ்சாவூர்ல ஒரு இடத்துல மயானத்துல கொண்டு போய் நெல்லை வச்சிருக்காங்கங்க, தார்பாயில் போட்டு. அது கீழெல்லாம் முளைச்சு கிடக்கு, வைக்க இடம் இல்லாம சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. எங்கேயாவது எந்த ஆட்சியிலயாவது நடக்குமா? நீங்க பாத்திருக்கீங்களா?
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் துக்ளக் வாசகர் பிரேமா அவர்கள் நம்முடன் இருந்திருக்கிறார். வணக்கம் மேம்.
வணக்கம்.
சாதி வெறி பிடிச்ச ஒரு துறை அப்படின்னா அது பொதுப்பணித்துறை தான். பெரிய ஒரு அயோக்கியன் அங்க இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரசினுடைய தமிழக காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நாங்கெல்லாம் வந்து எங்க கையால தண்ணியை திறந்து விடக்கூடாதா அப்படின்னு ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. இதுலயும் சாதி பாக்குறாங்க, நாங்க திறந்தா அந்த தண்ணி எங்கேயும் போகாதா அப்படின்னு இந்த செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டாங்க இல்லையா, அதுக்கு அவர் வந்து ரொம்ப காட்டமாக இந்த பதில சொல்லியிருக்காரு. யார் அந்த அயோக்கியன்னு சொல்றாரு?
முதல்ல வந்து செம்பரம்பாக்கம் ஏரி வந்து அவரோட தொகுதிக்கு உட்பட்டு வருமா அப்படிங்கிறதுல எனக்கு கொஞ்சம் டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்குது. நான் அது அவங்க தொகுதிக்கு உட்பட்டது இல்லைன்னு கேள்விப்பட்டேன். பட் ஸ்டில் போன வாட்டியெல்லாம் ஏதோ பண்ணதா கேள்விப்பட்டேன். It's fine. இப்போது தண்ணி திறந்து விடுறது ஆபத்து காலங்களில், ஒரு மழை வெள்ளம் வரும்போது ஆபத்து காலங்களில் அவங்க முடிவு எடுப்பாங்க, அரசாங்க அதிகாரிகள் முடிவு எடுப்பாங்க. நம்ம செல்வ பெருந்தகை அவர்களை தேடி கண்டுபிடிச்சு அவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டு நீங்க வந்து இது பண்ணுங்க, அந்த பூ போடுவாங்களே, பூ போடும்போது தட்டெல்லாம் தூக்கி போட்டாங்களே அந்த மாதிரி இல்லை, அதான் தட்டெல்லாம் போட்ட மாதிரி பண்ணி தட்டை வந்து ஏரிக்கு காணிக்கையாக கொடுத்து அப்படிலாம் பண்ண முடியாது.
அது தமிழக முதல்வர் செஞ்சது.
அது வந்து அவசர காலத்தில் அவசரத்துக்கு என்ன பண்ண முடியுமோ அதை தான் பண்ண முடியும். ரெண்டாவது, இவர் வந்து சாதி வெறி அப்படிங்கிற தண்ணி திறந்து நான் ஓடக்கூடாது. தண்ணி என்னமோ இவர் பக்கெட்டால திறந்து கொட்டுற மாதிரி இருக்கு. தண்ணி பட்டனை சுவிட்சை போட்டால் தண்ணி வரப்போகிறது. இதுக்கு நான் அவர் கையால் தொடுறதுக்கும் தண்ணி தீட்டாகிறதுக்கும் என்ன சம்பந்தம்னு எனக்கு தெரியல. இவர் வந்து மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போட்டு பேசுறாருன்னு நினைக்கிறேன். ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணித்தானே ஆகணும். அப்பதானே நம்ம இருக்கோம், நானும் இருக்கேன் நண்டு வலையில, நம்மளோட ஒரு பிரசன்ஸை காட்டிக்கணும், ஒரு ஊடகத்துல நம்ம இருக்கோம் அப்படிங்கிறத அப்பப்ப காட்டிக்கணும். காங்கிரஸ்னு ஒரு கட்சி இருக்கு, அந்த கட்சிக்கு சில கருத்துக்கள்லாம் இருக்கு, அது நல்லதோ கெட்டதோ அபத்தமோ இல்லையோ அதை நம்ம சொல்லிடணும். அதை சொல்லிட்டுனாதான் நம்ம வந்து ஓகே, அது ஒரு அதை எடுத்து ஊடகங்கள் 2 நாள் பேசணும். அதை பேசினா அதனால ஏதாவது லாபம் இருக்கா, இந்த பேசினதுனால நமக்கு நாட்டு மக்களுக்கு தமிழ்நாட்டு மக்களுக்கு நன்மை இருக்கா, அதெல்லாம் நாங்க யோசிக்கவே வேண்டாம். இது நம்ம பாட்டுக்கு எதை வேணா பேசிட்டே இருக்க வேண்டியதுதான், அது பாட்டுக்கு சொல்லிட்டே இருக்க வேண்டியதுதான். சாதி வெறிங்கிறது யாருக்கு இருக்கு? அதாவது இவங்க என்ன சொல்றாங்க, திராவிட அரசாங்கத்துல ஆட்சியாளர்களுக்கும் இவர்களுக்கும், அதாவது அதிகாரிகளுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இடையே சாதி வெறி இருக்குன்னு சொல்ல வராரா? அதிகாரிகள் சாதி வெறியோட இருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்களா?
இல்ல, அவர் குறிப்பிட்டு பாத்தீங்கன்னா அப்படின்னா பொதுப்பணித்துறையே வந்து ஒரு வெறி பிடிச்ச துறை அப்படின்னு சொல்லி சொன்னாரு. பொதுப்பணித்துறை அப்படின்னா அதுல ஏவா வேலு அவர்கள் இருக்காரு. இப்ப அவரை வந்து சொல்றாரோ?
இருக்கலாங்க.
இல்ல, காங்கிரஸ்க்கும் திமுகவுக்கும் வந்து அதிகமாக வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் வெளியாகுது.
ஏன்னா ஆமா, இப்ப ஆஃப் லேட் பாத்தீங்கன்னா நாங்க 117 தொகுதியில கேட்போம், மொத்தமா வந்து நாங்க வந்து ஆட்சியில பங்கு கேட்போம், நாங்க ஏன் கேட்க கூடாதா அப்படின்ட்டுலாம் இது பண்ணு. கிளிக்கு ரக்கம் முளைக்கும்ல, அது பறந்து போறதுக்காக காத்துட்டு இருக்கோம். அதனால அது கேட்க தான் கேட்கும். இது ஆனா இதெல்லாம் வந்து மத்திய காங்கிரஸ் கேட்கறதுக்கு நிறைய கேட்கறாங்க, அந்த மாதிரி இருக்காங்க. ஆனா செல்வ பெருந்தகை வந்து சாதாரணமா அப்படிலாம் பேச மாட்டாரு.
ஆனா இப்ப பேசியிருக்காரு,
நல்லா வந்து காமராஜரை திட்டினப்பவே அவருக்கு வந்து இது எங்க ஸ்டாலினும் நானும் பேசி தீர்த்துக்குவோம், நீங்க அதை பெருசாக்காதீங்க,
ரோஷம் வரலங்கிறீங்களா? அவருக்கு ரோஷம் வரலன்னு சொல்றீங்களா?
ஆமா பெருசாக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன்னா நம்ம வந்து அந்த மாதிரி விஷயத்துலலாம் நம்ம காம்ப்ரமைஸ் பண்ணிக்கும் போது, அவங்க பண்ணிக்கும் போது இதெல்லாம் வந்து இப்போ ஒரு திடீர்னு ஒரு ஒரு ரிஃப்ட் வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்னவா இருக்க முடியும்? நீங்க சொல்லுங்க. நமக்கு வந்து ஏதோ ஒண்ணு வேணும், நாங்க மேலேருந்து நமக்கு ப்ரெஷர் வருது, 10-15 தொகுதி எக்ஸ்ட்ரா வேணும், 6-20 தொகுதி எக்ஸ்ட்ரா வேணும். அதனால என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி ஏதாவது அப்பப்ப நாடகம் ட்ராமா பண்ணிகிட்டே இருக்க வேண்டியதுதான். ஏவா வேலுவை திட்டலாம், இன்னொரு ஈவா வேலுவை கூட திட்டலாம். எல்லாரும் ஈவாவா இருந்தா எல்லாரையும் திட்டலாம், ஒன்றும் தப்பே இல்லை. முதல்ல எல்லாத்துக்கும் முன்னாடி அவருக்கு திட்ட மோடியை கண்ணாப்பின்னான்னு கூட திட்டலாம். அதெல்லாம் ஒன்றும் அவங்களுக்கெல்லாம் பெரிய விஷயமே இல்லை, செய்ய தான் செய்வாங்க.
இப்போ ராகுல் அவர்கள் சொல்லியிருக்காரு,
அவங்க உடம்புலயே ஊறின ஒரு விஷயம்தான்.
ராகுல் அவர்கள் வந்து கண்டிப்பா லாஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து அவங்க கொடுத்த தொகுதிகளை வாங்கின மாதிரி இந்த டைம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து நமக்கான, ஏன்னா காங்கிரஸ் வந்து இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி கட்சிக்குள்ள இருக்கிறவங்களுக்கே ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. அதனால ஏன் இப்போ கார்த்திக் சிதம்பரம் அவர்கள் தான் வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய விஷயத்த வெளிப்படையாக சொல்லிட்டு இருக்காரு. மத்தபடி வேற யாருமே வந்து பேசுறது இல்ல. அதனால காங்கிரஸ் அப்படிங்கிற ஒரு கட்சி இருக்கான கட்சிக்குள்ளேயே ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால இந்த தடவை தமிழகத்தில் நம்ம வந்து காலூன்றி நிற்பதற்கான ஒரு வழியை தேடணும்னு ராகுல் சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. இது உண்மையா?
இருக்கலாம், கண்டிப்பா உண்மையா தான் இருக்க முடியும். ஏன்னா அவங்க வந்து இப்ப எந்த ஒரு கட்சியுமே தான் வளரணும், இன்னொரு எல்லா மாநிலங்களையும் தான் வளரணும்னு நினைக்க தான் செய்வாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இருக்க முடியாது. யாரும் நம்ம வந்து அவங்களுக்கு அடிமையாவே லைஃப் லாங் இருப்போம்லாம் நினைக்க மாட்டாங்க. அதுக்கு ஏதாவது சந்தர்ப்பம் கிடைக்குதா அப்படிங்கிற ஒரையும் பார்ப்பாங்க.
கண்டிப்பா.
சந்தர்ப்பம் அதுக்கு தகுந்த மாதிரி கிடைச்சிருக்கு, நல்லா லட்டு மாதிரி. அது வந்து அவங்க யூஸ் பண்ணிக்க தானே பார்ப்பாங்க. போய் பார்த்து ஒரு 15 நிமிஷம்லாம் கூட பேசிட்டு வந்ததா நான் கேள்விப்பட்டேன்.
ம்
ஃபோன்லையா? ஃபோன்ல பேசிட்டு வந்ததை கேள்விப்பட்டேன்.
ம்
ஆள போறான் தமிழ்னு. அதனால என்ன கணக்குல இருக்கும்
ஆளப்போறான் தமிழன்னா நீங்க சொல்றது பாத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டுக்கு ஒரு தலைவர் வந்து
அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்களே. அந்த பாட்டு ஹீரோ, நான் நாட்டு ஹீரோ சொல்லல, பாட்டு ஹீரோ.
அந்த நீங்க ஆளப்போறான் தமிழன் அப்படின்னா எடப்பாடியார் இருக்காரு, ஸ்டாலின் இருக்காரு.
ஆமா ஆமா, இல்ல இல்ல அந்த பாட்டை பாடின, இல்ல இல்ல நான் அந்த பாட்டை தப்பாலாம் நினைக்க கூடாது நீங்க.
ஏன்னா அவரும் தமிழன் தான் சொல்றாரு. ம்
அந்த பாட்டை பாடின ஹீரோவை சொன்னேன் நான்.
ம்
பாத்தீங்கல்ல நம்ம கரூர்ல என்னென்னலாம் நடந்தது. பாவம் 15 நாளா வெளியிலேயே வரல அவரு.
கண்டிப்பா,
ரொம்ப மன உளைச்சல்ல இருக்காரு. பணம்லாம் கொடுத்தாரு, பணம்லாம் கொடுத்தா உயிரா வந்துட போகுது, வரப்போகுது.
நிச்சயமா. ஆனா இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா
ஆனா இதுல ஒரு ரொம்ப ஒரு வருத்தமான விஷயங்க எனக்கு. ஜனங்களுக்கும் நான் சொல்லுவேன், ஜனங்களுக்கும் கொஞ்சமாவது அறிவு வேணுங்க. நம்ம இவ்வளவு இழந்து கூட அவரை எந்த பாவமும் பண்ணலைங்க, அவர் எந்த தப்பும் பண்ணலை. ஏங்க தண்ணி கொடுக்கணுங்கிறது கூட வந்து இப்போ அரசாங்கம் செய்யணும். அரசாங்கம் நிறைய மேல குற்றங்கள் இருக்கு, நான் ஒத்துக்கிறேன். ஆனா தண்ணி கொடுக்கறது கூடவா வந்து கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ணவங்க தானே தண்ணி கொடுக்கணும். தண்ணி கிடைக்காம எவ்வளவு பேர் கஷ்டப்பட்டாங்கிறத கண் கூட பார்த்தோம் நாம். அவரே தண்ணி பாட்டிலெல்லாம் தூக்கி போட வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஸோ அதெல்லாம் முன்னாடியே உங்களால் அரேஞ்ச் பண்ண முடியாதா?
கண்டிப்பா இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் வந்து காங்கிரஸோட கூட்டணி வைப்பதாக விஜய் கூட்டணி வைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவல் இருக்கு. இப்போ அடுத்த மாதம், அதாவது பீகார் எலெக்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் ராகுல் இங்க வந்து பேச்சுவார்த்தை நடக்க போவதாகவும் ஒரு தகவல் இருக்கு. இது நடக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் கண்டிப்பா நடக்கும். இன்னும் இந்த எலெக்ஷன்,
ஏன்னா பாஜகவும் வந்து தவெக வரணும்னு நினைக்கிறாங்க, ஏடிஎம்கேவும் நினைக்கிறாங்க.
அதான் எலெக்ஷனுக்கு முன்னாடி நிறைய டிராமா கூத்துக்கள் எல்லாம் நடக்கும். எல்லாரும் நான் வந்து என்ன சொல்லுவாங்களா, ஒரு இப்போ இது எப்படின்னா ஒரு எலிஜிபிள் பேச்சுலர் லேடி இருந்தா நிறைய ப்ரப்போசல் வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் ப்ரப்போசல் நிறைய வரும். அதுவும் லேடி அழகா இருந்துட்டா, நிறைய அவங்களுக்கு சப்போர்ட் இருந்துட்டாக்க கண்டிப்பா நிறைய சொத்து பத்து சொல்றேன், அதெல்லாம் இருந்துட்டா கூப்பிடுவாங்க. மென் எல்லாருமே முன் வரத்தான் வருவாங்க. அந்த மாதிரி தான் இது கண்டிப்பா நடக்கும். ஏன் நடக்காது?
விஜய்க்கு கண்டிப்பா வந்து நிறைய ப்ரொபோசல் வருங்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா வரும்.
இன்னைக்கு வந்து விவசாயிகளுடைய நிலை ரொம்ப மோசமாக இருக்கு, நம்ம அதை பார்த்துட்டு இருக்கோம். டெல்டாவுக்கு விசிட் அடித்தார் துணை முதல்வர்.
இன்னைக்கு வந்து அதுதான் வந்து ஹைலைட்டான ஒரு நியூஸே.
நான் பார்த்தேங்க அந்த வீடியோ. ஒரு எடப்பாடி ஐயா வந்து போய் பார்த்து அவங்களோட கஷ்டம். எத்தனை பேர் 15 நாளா 20 நாளா நெல் மூட்டையை லாரியில வச்சுட்டு காத்துட்டு இருக்கோங்க, வரவே இல்லை.
இல்ல குடோன்லாம் நிறைய ஏற்படுத்தினதாக சொன்னாங்க, கொள்முதல் மட்டும் தான் இன்னும் பண்ணல.
கொள்முதலே
அது
ஏன் குடோன் ஏற்படுத்தினா கொள்முதல் பண்றதுக்கு கொள்முதல் நெல் கொள்முதல் நெல் முதல் கொள்முதல் பண்றதுக்கு என்ன? நெல் முதல் கொள்முதல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்கல்ல, அதெல்லாம் பண்ணலாம்ல. குடோன் நிறைய இருக்கும்போது ஏன் நெல் முதல் கொள்முதல் நெல் கொள்முதல் அதெல்லாம் ஏன் பண்ணல?
இல்ல அதுதான் இப்போ நீங்க என்ன சொல்ல வரீங்க, குடோனே இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
கண்டிப்பா இல்ல. இருந்திருந்தா இந்த பிரச்சனையே ஏன் வந்திருக்காது? அவர் சொல்றது எடப்பாடி ஐயா இப்ப சொல்றாரு, உருட்டுறாரு, பொய் சொல்றாருன்னு உதயநிதி மனசாட்சியே இல்லாம பேசிட்டு இருக்காரு. என்ன டிவியில கண் கூட காட்டுறாங்க. அவர் போய் சும்மா வந்து இன்ஸ்டாகிராம்ல இவர் மாதிரி இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் போட்டுக்கிட்டு பண்ணல. அவர் போய் மக்களை சந்திக்கிறாரு, இடத்துல இருக்கிற இதுல இருக்கிற விவசாயிகளை நேரடியா பாக்குறாரு, நேரடியா வீடியோ
துணை முதல்வர் தான் போய் பார்த்தாரு, மக்களை போய் சந்திச்சுட்டு இன்னும் 10 நாட்கள்ல வந்து நீங்க இன்ஸ்டாகிராம்ல வந்து அது வந்து அவங்களோட பர்சனல் மேடம்.
இன்ஸ்டாகிராம்ல
நீங்க வந்து இன்ஸ்டாகிராம்ல வந்து நிவாஷினியை பார்த்தாங்க அப்படிங்கறதெல்லாம் வந்து நம்ம வந்து செகண்டரி. ஆனா மக்களை போய் வந்து துணை முதல்வரும் சந்திச்சிருக்காரு. இன்னைக்கு வந்து மழை காலங்கள்ல ஆய்வறிக்கை செஞ்சிருக்காரு.
எந்த மக்களை போய் சந்திச்சாருன்னு எனக்கு தெரியலங்க. ஆனா நான் கண் கூட பார்த்தேங்க.
டெல்டா மாவட்டத்துக்கு போயிருப்பாரு.
இப்போ வந்து கிட்டத்தட்ட 7000 இது மூட்டை மாதிரி எடுக்கணும் ஒரு நாளைக்கு. இவரும் 800 மூட்டை கூட எடுக்க மாட்டேங்கிறாங்க. எடுத்ததை வந்து அரவ நிலையத்துக்கும் அனுப்ப மாட்டேங்கிறாங்க. அனுப்பி வச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும். அதுக்கு முன்னாடி இவங்க அரிசி சப்ளை பண்றாங்கல்ல ரேஷன் இதுக்கெல்லாம், அது அவங்க கூட இன்னொரு 2-3 கிலோ கூட கொடுத்திருந்தா கூட இந்த பிரச்சனை வந்திருக்காது. ஏன்னா ரெண்டு வேர் ஹவுஸ் எல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்க, இந்த கோஆபரேட்டிவ் சொசைட்டி இருக்கும், அப்புறம் இந்த மாதிரி இவங்களோடது கவர்மெண்டோட வேற, இது எல்லாத்தையும் ஒருங்கிணைச்சு ஒன்னா பண்ணாலே இருக்கும். அவங்களையே அவங்களால ஒன்றும் உள்ள அதிகாரிகளுக்குள்ள ஒற்றுமையோ இல்லை அந்த இதுவோ இருக்கு இல்லை. அதுல அவங்களுக்கு நிறைய விதபேதங்கள் இருக்கு, மிக்ஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கு. அதனால இவங்க அதை ஒன்னா பண்ணினாலே நிறைய விஷயங்கள் நடக்கும். ஒண்ணு. ரெண்டாவது, நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம இந்த வருஷம் நிறைய வந்து ஈல்டு வரும்னு சொல்லி ஏற்கனவே ஒரு அறிக்கை வந்தது. மழை நிறைய பெய்யும், ஈல்டு வந்து எதிர்பார்த்ததை விட நிறைய விளைச்சல் வந்திருக்கும், வருங்கிறது முன்னாடியே இது முன்கூட்டியே. அதுக்கு தகுந்த மாதிரி இவங்கெல்லாம் வருமுன் காப்போம், ஏற்கனவே வருமுன் காப்போம் திட்டம் இருக்குல்ல, அந்த மாதிரி இவங்க வருமுன் காப்போம்னு எடுத்திருக்கலாம். மழை வந்ததுக்கு அப்புறம் தான் நாங்க குழாயை தோண்டுவோம், இன்னும் இருக்கிற இடத்தையும் நாங்க வந்து நடக்க முடியாத பண்ணுவோம். அதே மாதிரி இது மழை வந்ததுக்கு நெல் கொள்முதல் பிரச்சனை வரும்போது தான் நாங்க வந்து குடோன் ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு எல்லாம் நாங்க பண்ணிட்டு இருந்தாங்க. இப்பதான் இத்தனை வருஷமா நான் இப்ப சொன்னாரு இவ்வளவு குடோன் திறந்திருக்கோம்னு சொல்றாரு. அப்ப இந்த 4 வருஷமா இல்லையா? இப்போ ஒரு அமைச்சர் சட்டசபையில பேசிட்டு இருந்தார், நம்ம இப்ப கேட்டோம்.
இப்ப ஏதோ 200 ரூபா என்னமோ தரணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னாடி அது அப்ப அந்த 4 வருஷமா ஏன் அதை செய்யல? ஏற்கனவே தெரியும் எல்லாமே இந்த மாதிரி நடக்க போகுது, மழை வந்தா நிறைய உற்பத்தி உண்டாகும், நிறைய இதாகும், அதுல அதுக்கப்புறம் மழை வந்தா இந்த மாதிரி சீசன்ல வந்தா நெல் கொள்முதல் பண்ணலைன்னா அவங்க விவசாயிகளுக்கு கஷ்டப்படுவாங்க. அவங்க சில விவசாயிகள் வயித்துல அடிச்சா அந்த நாடு உருப்படவே உருப்படாதுங்க. நீங்க என்னதான் ஜிடிபி அது இதுன்னு 1008 சொல்லலாங்க. எதுக்கு எடுத்தாலும் மத்திய அரசாங்கம் குத்தம் சொல்லிடலாம், எதுக்கு எடுத்தாலும் எது வேணா ஒன்று சொல்லிடலாம். நம்மள ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்தா நம்ம மேல எந்த தப்பும் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக உடனே எல்லாத்தையும் தூக்கி மத்திய அரசாங்கத்துக்கிட்ட போட்டுற வேண்டியது. மத்திய அரசாங்கம் தெரிவூட்டப்பட்ட இதுல அதிக இது கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதெல்லாம் போய் ஆகஸ்ட் 21ஆம் தேதியே இதுக்கு ஆர்டர் கொடுத்தாச்சு. 28 வருஷம் 2028 வரைக்கும் நீங்க அதை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பட்டமான போய் எடுத்து பார்க்க சொல்லுங்க. அது கூட தெரியாம ஒரு அமைச்சர் இதெல்லாம் பேசுவாரு பொது வெளியில, எனக்கு தெரியல.
ஆனா இன்னைக்கு வந்து நீங்க சொல்றீங்க, எடப்பாடி ஆட்சியிலயும் வந்து பயிர்கள் எல்லாமே வந்து முளைச்சிருந்ததை நம்ம பார்க்க முடிஞ்சது இல்லையா? இந்த இடத்துல இப்பதானே வந்து ஸ்டார்டிங்ல இருக்கு, அதுக்கான வந்து ஏற்பாடுகள் இன்னும் 10 நாள்ல முடிஞ்சிரும்னு துணை முதல்வர் சொல்லியிருக்காரு.
சரிங்க, நீங்க சொல்றது நான் உண்மை. எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனை வரல, வந்ததையும் அவர் சால்வ் பண்ணிட்டாரு. நிறைய நான் பார்த்திருக்கேன். இப்போ அதுதான் நீங்க சொல்றது உண்மைன்னே வச்சுக்கிட்டாலும் அவர் தான் ஏற்கனவே ஒரு அனுபவம் இருக்குல்ல, எடப்பாடி ஆட்சியில இப்படி வந்தது, நம்ம ஆட்சியில இப்படி நடக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வரணுமா இல்லையா இப்ப இருக்கிற ஆட்சியாளருக்கு? ஒரு எல்லாமே ஒரு படிப்பினை தானே, எல்லாமே ஒரு படிப்பினை தானே. கத்துக்கிட்டு வேண்டாமா? கத்துக்கிட்டு அதை செய்ய வேண்டாமா? இப்போ என்ன பண்ணிட்டு எல்லாம் முடிஞ்ச என்ன சொல்லுவாங்க, எங்க இதுல சொல்லுவாங்க, புருஷனை பார்த்த அப்புறம் தான் தாலி ஞாபகம் வரும்னு. அந்த மாதிரி மழையெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு நீங்க எல்லாம் வந்து கிடுகிடுன்னு செய்வீங்களா? அது செஞ்சா என்ன பிரயோஜனம்? என்ன பண்ண போறீங்க நீங்க? எடுத்துட்டு போற நெல்லை, ஏற்கனவே இருக்கிற நெல்லை, பழைய நெல்லை நீங்க அரவை நிலையத்துக்கு அனுப்பிட்டு புது நெல்லை நீங்க குடோனுக்கு கொண்டு வந்து நிறைய இதெல்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, நிர்வாகம் கரெக்டா பண்ணணும். நிர்வாகம் கரெக்டா பண்றாங்களான்றதை நீங்க கண்காணிக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் நீங்க பண்ணாம நான் அதை பண்ணேன், அவர் பொய் சொல்றாரு, இதெல்லாம் பொய், ஒட்டுமொத்தமா எல்லாமே எதுவுமே நடக்கல, இது வந்து நல்ல வெயில் அடிக்குது, மழையே வரல, ஒரு பயிர் வந்து முளைக்கவே இல்லை. எத்தனைங்க ஒரு இதுல தஞ்சாவூர்ல ஒரு இடத்துல மயானத்துல கொண்டு போய் நெல்லை வச்சிருக்காங்கங்க, தார்பாயில் போட்டு, அது கீழெல்லாம் முளைச்சு கிடக்கு, வைக்க இடம் இல்லாம சுடுகாட்டுல கொண்டு போய் வச்சிருக்காங்க. எங்கேயாவது எந்த ஆட்சியிலையாவது நடக்குமா? நீங்க பாத்திருக்கீங்களா?
கண்டிப்பா.
சொல்றேனே, விவசாயிகள் வயிற்றுல அடிக்கக்கூடாதுங்க. நான் அவங்க நல்லா கர்நாடகத்துல சொல்லுவாங்க, கை கெசராதிரி பாய் மசுருன்னு. நம்ம அவங்க நல்லா இருந்தாதான் நம்ம நல்லா இருக்க முடியும். அதுக்கு அவங்களுக்கு என்னென்ன முடியுமோ அத்தனையும் நம்ம பண்ணியே ஆகணும். அதுல வந்து நான் வந்து மத்திய அரசாங்கத்தை நான் ரொம்ப பாராட்டுவேன். அவங்க முன்னாடியே அந்த செறிவூட்டப்பட்ட அரிசிக்கும் இந்த கரீப் கல்யாண் யோஜனா, இன்னொரு ஆன்டி அனீமியா யோஜனான்னு இருக்கு, அந்த மாதிரி இந்த மாதிரி விஷயத்துக்குள்ளெல்லாம் அவங்க வந்து நிறைய நிதி ஒதுக்கீடு பண்ணி நீங்க முன்னாடியே அதை பண்ணுங்க, அதுக்கு உண்டான கால அவகாசத்தை முன்னாடியே நீட்டிச்சு கொடுத்து எல்லாம் பண்ணியிருக்காங்க.
இப்போ அது மட்டும் இல்லாம இப்போ இந்த மழைக்காலங்களுக்கான முன்னேற்பாடுகளையும் செய்திருப்பதாக வந்து திமுக அரசு சொல்லியிருக்கு. ஆனா மழைக்காலங்களுக்கான முன்னேற்பாடுகள் வந்து தகுந்த மாதிரியான ஒரு முன்னேற்பாடுகள் இருக்கா சென்னையில?
நான் ரொம்ப எல்லாம் வெளியில எங்கேயும் பார்க்கல, டிவியில காட்டுறது தான் பார்க்கறேன். ஒன்றும் இல்லை, இங்கேருந்து இங்கே வர்றதுக்கே, எங்க வீட்லேருந்து இங்கே வர்றதுக்கே எவ்வளோ பாட் ஹோல்ஸு, எவ்வளோ மழை தண்ணி லாகு, எவ்வளோ இன்னும் மழை இன்னும் ஆரம்பிக்கல, இதுக்கே இப்படி. இன்னும் முன்ன மாதிரி மழை பெஞ்சா இன்னும் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
நீங்க என்ன பண்ணுங்க, கேமரா பர்சனை எடுத்துட்டு போயிட்டு ஒரு நகர்வலம் இல்லைன்னா ஒரு ட்ரோனை சுத்தி காட்டுங்க, எது நல்லதா எதுக்கு எப்படி இருக்குன்றது நல்லா தெரியும்.